வணக்கம் Mangai Textiles. இன்னைக்கு Mangai Textilesல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மிக்சட் சாரி கலெக்ஷன் தான். இது எல்லாமே இன்னைக்கு ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 299ல ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அதுக்கு முன்னே நம்ம Mangai Paradise and Mangai Textiles எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோட்ல பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட Mangai Paradise shop இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரேப் சில்க் சாரி. சூப்பரான ஒரு ஆன டிசைன் போட்டிருக்கு. நல்ல ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. மாம்பழ எல்லோ கலர் கிரேப் சில்க், நல்ல ஹெவி பிராண்டட் சாரி. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும் உங்களுக்கு பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒரே மாதிரி வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு 299 ரூபா. ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெவி கிரேப் சில்க் சாரி தான். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். ரேட்டு பார்த்தீங்கன்னா 299 ரூபா. சிங்கிள் சாரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டு சாரியாக கொடுத்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்தீங்கன்னாலும் கொடுத்துடலாம். அழகான பிளாக் பெரி ஃபேப்ரிக், நல்ல ஒரு ஆலிவ் கிரீன் வித் பிங்க் கலருங்க. சாரி ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக 450 கொடுத்துட்டு இருந்த இந்த சாரி இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும். சாரியோட ரேட்டு 299 ரூபா. சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா 299, ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த பிளேன் சாரில பாந்தனி டிசைன்ஸுங்க ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. இந்த கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நகப்புல பர்பிள் அண்ட் மெரூன் கலர் கூட சொல்லலாம். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் ரெண்டுமே கிடையாது, ஒரே மாதிரி பிளேனா தான் வந்துடும். சாரியோட ரேட்டு 299 ரூபா. இதுல இது ஒரு கலர் அவைலபிளா இருக்குங்க. இன்னொரு சாரி அவைலபிளா இருக்கு. 299 ரூபா மட்டும்தான். நீங்க ரெண்டு சாரியும் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துடலாம். இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு சாரி இருக்கு. இது வந்து பிளாக்பெரி ஃபேப்ரிக்கோட வந்துடும். ரொம்ப சாஃப்டா வந்துருங்க. இதுவும் உங்களுக்கு 299 ரூபா. இதுல பாத்தீங்கன்னா செக்குடு வந்துடும். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் ஒரே மாதிரி வந்துடும். பட் இது மட்டும் பாத்தீங்கன்னா செக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு கிரீன் கலர். சாரியோட ரேட்டு பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் 299 ரூபா. சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரீங்க. நல்ல ஆலிவ் கிரீன் கலர்ல ரொம்ப சூப்பரான ஒரு கிரே கலர் மிக்சர்ல சின்ன சின்னதாக பாக்ஸ் போட்ட மாதிரி ஃபேன்சியா இருக்கு. நல்லா பார்க்கும்போதே தெரியும் அழகான ஒரு ஃபேன்சியா இருக்கு. இது வந்து பிளவுஸ். சாரியோட கலர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுவும் 299 ரூபா, ஒன்லி 299. ஸோ இதுல பாத்தீங்கன்னா கலர் மூணு கலர் அவைலபிளா இருக்குங்க. என்ன வேணாலும் ஃபாஸ்ட்டாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாரீ தாங்க இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர் சூப்பரா இருக்கு. Green colour with orange colour border, big பார்டர்ல நல்ல லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 ரூபா மட்டும்தான். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு 299. ரெண்டு சாரி எடுத்துக்கங்க, ஃப்ரீ ஷிப்பிங். அழகான ஒரு பிரீமியம் சாரிங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்கிறதுனால மட்டுமே நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். 299 ரூபாய்க்குலாம் இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரிலாம் நான் சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு தக்காளி பிங்க் வித் ப்ளூ கலர் பார்டர்ல ஃபுல்லா ஒரு கலம்காரி டிசைன்ஸ். இதுல பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் 299 ரூபா மட்டும்தான். இதுல இன்னுமே கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வந்துடும்.
அடுத்த கலர் சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலருங்க. இதுவும் நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா மைல் கிரீன் கலர் செமையா இருக்குங்க. சாரி சூப்பரா இருக்கு. சித்தார்த் பிரீமியம் சாரி. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்கு அப்படின்றதுனால மட்டுமே நம்ம இப்படி ஆஃபர் கொடுக்குறோம். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 299 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு ரெட் கலருங்க. ரெட் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இந்த பார்டர் போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல செமையா இருக்கும் மேம். வேர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்கும். அழகான ஒரு காட்டன் சாரி, பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் என்னன்னு பாக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தான், 299 ரூபா மட்டும்தான். ஸோ எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய விலையில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அழகான ஒரு சாக்லேட் ப்ரௌன் வித் ரெட் கலர்ல பார்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா போச்சம்பள்ளி டிசைன்ஸ் தாங்க மேம். வேர் பண்ணா அவ்வளோ சூப்பரா இருக்கும். 299 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. காட்டன் சாரி அண்ட் வந்து பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பராக இருக்கு. இந்த சாரி வேர் பண்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ரெகுலர் வேர் சாரி தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கிற பூரா மிக்சட் சாரி தான். 299 ரூபா. ரெண்டு சாரியை எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த கலர் சூப்பர் கலருங்க. அழகான ஒரு navy blue with pink colour, நல்ல பிக் பார்டர்ல ஃபுல்லா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்பவே நல்லா இருக்கு இந்த சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர் மேம். பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ஆகும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. 299 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க WhatsApp வந்துருங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 299 ரூபா. அழகான ஒரு சாப்பா காட்டன் சாரீங்க. இது வந்து சிங்கிள் சாரி தான் இருக்கு. செம்ம பிராண்டடான சாரி இந்த சாரி, சித்தார்த் பிரீமியம் சாரி. போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல பார்டர் கான்ட்ராஸ்டா வந்திருக்கு, ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்பவே நல்லா இருக்கு இந்த சாரி. நல்லா அழகா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 299 ரூபா மட்டும் தான். அடுத்த சாரி சூப்பரான ஒரு ப்ளூ கலர்லங்க, கிரேப் சில்க் சாரி. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல. ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சைனிங்கா குவாலிட்டியா இருக்குங்க. கிரேப் சில்க்ல பல்லு டிசைன், பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினா கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே நீட்டா அழகா இருக்கு. சாரியோட ரேட்டு 299 ரூபா. சூப்பரான ஒரு மைல் கிரீன் கலர் மேம். நல்லா இருக்கு இந்த ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரெகுலர் வேறக்கெல்லாம் அந்த சாரி சூப்பரா இருக்கும். இதோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் பிளெயினா கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 299 ரூபா மட்டும்தான். சூப்பரான கலருங்க. நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ கலர்ல ஒரு காயின் டிசைன்ஸ் ரொம்ப அழகா நீட்டா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். பல்லு டிசைன்ஸ் வாவ் சூப்பர். இதுல வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 299 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே மிக்சட் சாரி, சிங்கிள் சாரி ஒன்றும் ரெண்டும் சாரி தான் இருக்கு. ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த கலர் சூப்பரான ஒரு எல்லோ கலர் வித் ஒரு பிஸ்கட் கலர்ல இந்த பார்டர் மேம். செம்மையா இருக்கு இந்த saree. Heavy crepe silk saree, பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 299 ரூபா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காபி ப்ரௌன் ஷேடில் பிஸ்கட் கலர் பார்டர். இது ஒரே ஒரு சாரி தான் இருக்குது. பிளாக்பெரி ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு 299 ரூபா. இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். Mangai Textiles அண்ட் மங்கை பேரடைஸ்னால எப்போவுமே ஆஃபர்ஸ் தான் கொடுத்துட்டே இருக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. Thank you.